Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டன் ஃப்ரெஷ் புளிச்சக்கீரை கோங்கூரா பச்சடி, ஆந்திரா ஸ்டைல் கோங்கூரா பச்சடி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கார்டன்லேருந்து எங்கள் தோட்டத்துலேருந்து நான் இப்போ பறித்து எடுத்துன்னு இருக்கேன். கொஞ்சம் யாராவது வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. எல்லாம் நம்ம இப்போ பறித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இருக்குது முள்ளுக்கு அந்த பக்கம், அதனால நான் இந்த பக்கம் கேமரா வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு கழுவி நான் நல்லா அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு கழுவிட்டு நல்லா அந்த வடி குடியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய ரெண்டு கட்டை அளவுக்கு, நல்லா பெரிய கட்டை அளவுக்கு ரெண்டு கட்டை அளவுக்கு எனக்கு கிடச்சிது புளிச்சக்கீரை. இது வந்துட்டு இருக்கட்டும். இது வந்து நல்லா நான் கழுவி அது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அப்படியே வடிகுடியில் போட்டு வைக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு, புளிச்சக்கீரைன்றதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கணும். அதனால் நான் வந்து ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கிட்டு அவ்வளோதான், கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இருக்கட்டும் இது. அடுத்து வந்து அதே கடாயில் வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனியா, ஒரு 1.5 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு அதையும் பொன்னிறமாக நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுவும் பொன்னிறமாக ஆகட்டும், வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து அந்த காஞ்ச வரமிளகா வறுத்தோம் இல்லைங்களா, அதிலே நம்ம இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப்புன்னு பார்க்கலாம். இப்போ அதே கடாயில் வறுத்துட்டோம் நம்ம. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் கீரை போட்டு அதை கொஞ்சமாக தான் எண்ணெய் இருக்குது, போதும். அந்த எண்ணெயே உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் கூட விட்டுக்கோங்க. நான் அந்த எண்ணெயிலே வந்துட்டு போட்டு இது நல்லா வதக்கும் போது நல்லா கீழே மேலே நம்ம அப்படியே கிளறி கொடுத்து வதக்கும் போது நல்லா அதெல்லாம் அப்படியே பார்த்திங்கன்னா பார்க்கும்போது இப்போ கடாய் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நல்லா சுருங்கி நல்லா அது அந்த சூட்லேயே வெந்துடும். தண்ணியெல்லாம் நான் எதுவும் விட கிடையாது. இப்போ அப்படியே அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே அது வேகும் பாருங்கள். அந்த கீரையில் இருக்கிற தண்ணி கடாயில் இருக்கிற சூட்லேயே அது வேகும். நல்லா கீழே மேலே நம்ம இப்படி பெரட்டி கொடுத்து நம்ம நல்லா அதுக்கு வதக்கும்போது நல்லா வதங்கி வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். நம்ம வந்துட்டு இப்படி இந்த சூடே போதும். மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் வந்து இந்த கீரையை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், வதங்கிடுச்சு. நல்லா எல்லாமே வதங்கி நல்லா இந்த அளவுக்கு வந்துடுச்சு, போதும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். தட்டில் எடுத்து, ஏன்னா கடாய் நல்லா சூடாக இருக்கும், அதனால் உடனே சீக்கிரம் பண்ணணுன்னா நீங்கள் தட்டில் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கடாயிலே ஆற விடுங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு தட்டில் எடுத்துக்கிறேன். தட்டில் எடுத்து கொஞ்சம் ஆற விடுறேன். நான் இப்போது தட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் சீக்கிரம் ஆறும். தட்டில் எடுத்து நம்ம கொஞ்சம் அப்படி பரப்பி வச்சோம்னா சீக்கிரம் ஆறிடும். அவ்வளோதான் பாருங்கள். நம்ம போடும்போது ஒரு கடாய் ஃபுல்லாக இருந்தது அந்த கீரை. அப்படியே அந்த சூட்டில் அது வதங்கும்போது அப்படியே கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச காஞ்ச மிளகா, வெந்தயம், ஜீரகம், தனியா, கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா இப்படி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வரலாம். அடுத்து வந்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்க கீரையும் சேர்த்து தண்ணி விடாமல் அந்த கீரையில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே நம்ம வந்து நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட விட கிடையாது. இப்படி நீங்கள் ரெடி பண்ணும்போது இது ஒரு 6 மாதம் கூட உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்கும். தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம விட கிடையாது. இப்போ நம்ம கடாய் வச்சு நல்லா நான் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்த பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு வந்து அப்படியே பூண்டு தோல் உரிக்காத பூண்டு அப்படியே இடித்து வச்சுருக்கேன், அத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா பொன்னிறமாக அந்த பூண்டு வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த புளிச்சக்கீரை பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து விடலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெய்லாம் அட் ஏ டைம் நம்ம போடும்போது மேலே வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் உஷாராக பார்த்து நல்லா கலக்கி விடுங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு இது கலக்கி விட்டு தான் நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி. தீயிலே கொஞ்சம் நேரம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து நம்ம அதை நல்லா அதை அப்படியே அந்த எண்ணெயிலேயே நல்லா கலக்கி எடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைனா வெறும் சில்லி பவுட்ரு கொஞ்சம் இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் நான் எதுவுமே சேர்க்கல. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி புளிச்சக்கீரை பச்சடி, கோங்குரா பச்சடி ரெடி.